Honorable S. Kugadasan, you have five minutes. Yeah, right. Honorable Arushina, can you please uh, allow our honorable member to make his uh, submission? Mm -hmm. இந்த மேலான அவையின் கவனத்தை கொண்டு வர நினைக்கின்றேன் பொருளாதாரத்தை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் சம்பூர் கிராம சேவையாளர் பிரிவில் நாற்பது விவசாயிகளுக்கு சொந்தமான இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தையும் கிளிவட்டி கிராம சேவையாளர் பிரிவிலே அடங்கும் பதினேழு விவசாயிகளுக்கு சொந்தமான எண்பத்தைந்து ஏக்கர் நிலத்தையும் பாரதிபுரம் கிராம சேவையாளர் பிரிவிலே அடங்கும் நாற்பத்தைந்து விவசாயிகளுக்கு சொந்தமான நூற்றி பதினேழு ஏக்கர் நிலத்தையும் ஆசாத் நகரிலே ஆசாத் கிராம சபையாளர் பிரிவில் அடங்கும் எழுபது விவசாயிகளுக்கு சொந்தமான நூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தையும் தோப்பூர் கிராம சபையாளர் பிரிவில் அடங்கும் அறுபது விவசாயிகளுக்கு சொந்தமான தொண்ணூற்றி மூன்று ஏக்கர் நிலத்தையும் ஆக மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகளுக்கு சொந்தமான அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஏக்கர் நிலத்தை வனத்துறையானது தனது எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வருகின்றது இந்த வேளையிலே அத்தோடு விவசாயிகளை விவசாயம் விடாமலும் தடுத்து வருகிறது இதை போலவே சேருவிள பிரத செயலாளர் பிரிவுகளில் உள்ளடங்கும் தங்கநகர் கிராம சேவையாளர் பிரிவுகளில் பிரிவில் பிரிவிலும் நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு விவசாயிகளுக்கு சொந்தமான நூற்றி நாற்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வருகின்றது வனத்துறையின் இந்த செயற்பாட்டை உடன் நிறுத்த ஆவணம் செய்யுமாறு துறைசார் அமைச்சரை கேட்டுக்கொள்ளுகின்றேன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிலக்கண் வன்கர்வு விடயத்தில் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்ற நிலையே காணப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை போர் நிலவிய காலத்தில் மக்கள் இடம்பெயர்ந்த அந்த வேளையில் மக்கள் பரம்பரையாக விவசாயம் செய்த நிலங்களை வனத்துறையும் வனவிலங்கு துறையும் எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வைத்துள்ளார்கள் எடுத்துக்காட்டாக திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் போர்க்காலத்தில் கைவிடப்பட்ட இருநூற்றி அஞ்சு சிறு குளங்களையும் இருபத்தைந்து அணைக்கட்டுகளையும் கொண்டமைந்த அன்னளவாக பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை வனத்துறை எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வைத்துள்ளது இதன் மூலம் இருபத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தியை இல்லாமல் செய்து வருகின்றது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள வெர்கள் பிரதேச செயலாளர் பிரிவில் பிரிவின் பரப்பளவு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் ஆகும் இங்கு வனத்துறையினர் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் வனவிலங்கு துறையினர் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆறு ஏக்கர் நிலத்தையும் தத்தமாக கூறியதென சொந்தம் கொண்டாடி வருகின்றார்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட பெருகல் பிரதேசத்தில் எப்படி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றியுள்ளார்கள் என்பது கேள் கேள்விக்குரிய விடயம் இப்படியான திறமை இந்த நாட்டிலே உள்ள வனத்துறை மற்றும் வனவிலங்குத் துறை அதிகாரிகளுக்கு தவிர உலகத்தில் வேறு யாருக்கும் இருக்க முடியாது என்று மக்கள் கேலியாக பேசிக் கொள்ளுகின்றார்கள் அதேபோன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சிவழி பிரதேசங்கள் பிரிவில் இருபத்தி நானூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை வனத்துறையும் கையகப்படுத்தி உள்ளது மொத்தம் மேலும் இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முனைகின்றது வனவிலங்கு துறையானது ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளது தொல்பொருள் துறையானது ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளது குத்தவிக்குமார் பூஜா பூமி பூஜா கொடை என்ற பெயரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏக்கர் நிலத்தை மூலம் மொத்தம் ஆம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த எழுபதாயிரத்தி முப்பத்தி ஏக்கர் நிலம் நெல் உற்பத்தி செய்ய விடாமல் தடுக்கப்பட்டிருக்கு இதனால் ஒரு போகத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி குறைக்கப்படுகின்றது அதே போன்று தொல்பொருள் துறையும் மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை தமது எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வருகின்றது அதனுள் தொல்பொருள் சின்னங்களை கண்டுபிடிக்க முடியாமலும் அதே அதனுள் மக்கள் விவசாயம் செய்ய விடாமலும் தடுத்து வருகின்றது எடுத்துக்காட்டாக திரியா கிராமத்தில் உள்ள இறத்தாழ ஆயிரமேக்க நிலத்தை தொல்பொருள் துறை எல்லை நிலத்தினை கையகப்படுத்தி எல்லை கற்களை போட்டு வைத்துள்ளது மூன்று நான்கு ஆண்டுகளாக ஆகியும் அந்த நிலத்தில் எந்த தொல்பொருளையும் கண்டுபிடிக்க முடியாமலும் முடியவில்லை என்பதுடன் அந்த நிலத்தை மக்களுக்கு கொடுக்க விவசாயம் செய்ய விடாமலும் இருந்து வருகின்றது இதனால் நெல் உற்பத்தி மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறது முடிவாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ஏக்கர் நிலத்தை வனத்துறையும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது ஏக்கர் நிலத்தை வனவிலங்கு துறையும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஏக்கர் நிலத்தை தொல்பொருள் துறையும் பூஜா பூமி பூஜா கோடி என்னும் பேரில் ஏறத்தாழ மூவாயிரத்தி எண்ணூற்றி ஏக்கர் நிலத்தை புத்தவிக்குமாறும் ஆக மொத்த மக்கள் விவசாயம் செய்த ரெண்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருகின்றனர் இதன் மூலம் ஒரு போகத்தில் மட்டும் ஏறத்தாழ ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி இல்லாமல் போகின்றது இந்த இதனை இந்த அரசு கருத்திலே கொள்ள வேண்டும் இதனை விடுவிப்பதன் இந்த காணிகளை விடுவிப்பதன் மூலம் ஐந்து லட்சம் நெல் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தியை கூட்டு ஆவணம் செய்ய வேண்டும் விவசாயிகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் நெல்லுறக்குமதி அரிசி இறக்குமதியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று வேண்டிவிட வருகிறேன் நன்றி வணக்கம்